ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஒன்று யோவான் ஐந்து இருபது இருபத்தி ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நமது பெற்றோருடன் முரண்பட்டு வேறு பெற்றோரை நாம் தேடிக்கொள்ள முடியுமா? நமது பெற்றோர் மட்டும்தான் நமது பெற்றோர். நம்மை பூமிக்கு கொண்டு வருவதற்கு கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நமது பெற்றோர். அந்த இடத்தை வேறு யாராலும் நிரப்ப முடியாது. இப்படி இருக்க மனிதன் தன்னை படைத்தவரை எப்படி மாற்ற முடியும்? தன்னை மீட்ட தேவனை விட்டு வேறு தெய்வங்களை நாடவே நாடக்கூடாது. அதிலும் தன்னை படைத்தவருடைய படைப்புகளையே தெய்வமாக்கி சேவிக்கவும் கூடாது. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யாதொரு விக்கிரகத்தை ஆயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் முதற்கட்டளையாக கொடுத்தார். கர்த்தருக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மீது மிகவும் கோபத்தை உண்டாக்கியது விக்கிரக ஆராதனை தான். மாம்ச வேசித்தனமும் அந்நிய தேவர்களை சேவித்த விஷயமும் கர்த்தரை மிகவும் வேதனைப்படுத்தியது. இன்று கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் விக்கிரகங்களை வணங்குவது இல்லைதான். பணம், பொருள், உறவு யாவும் வாழ்வுக்கு அவசியம்தான். ஆனால் நம்மை ஆளுகை செய்யுமானால் அவை விக்கிரகமே. அந்நியருடன் திருமணத்தில் இணைந்து விக்கிரகங்களை சேவிக்கிறவர்களும் உண்டு. இணையதளம், சோசியல் மீடியா போன்ற நவீன ஊடகங்கள் பலருக்கு விக்கிரகங்கள் ஆகிவிட்டன. கர்த்தர் இவற்றை அருவருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்கு மாத்திரமே உரியவர்கள் என்பதை மறக்க வேண்டாம். கர்த்தருக்குரிய நேரத்தை, அவருடனான உறவை வேறு எதற்காவது கொடுத்திருந்தால் இன்றே மனம் திரும்புவோம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, பரிசுத்த ஆவியானவர் என்னை ஆராய்ந்து பார்க்க இடமளிக்கிறேன். என் வாழ்வில் உம்மை விட்டு பின்தங்கிய சந்தர்ப்பங்களுக்காக மனம் வருந்துகிறேன். இனி உம்மையே சார்ந்து வாழ எனக்கு கிருபை தந்தருளும். தேவரீர் எங்களுக்கு இதுவரை தந்த பாதுகாவலுக்காகவும் தேவைகளை சந்திப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இன்னும் எங்கள் வாழ்வில் இருக்கிற நிறைவேறாத மனபாரங்களை மாற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். அப்பா, உங்க பாதுகாவலை நாங்கள் பெற்று அனுபவிக்க தயவு செய்தருளுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பிசாசின் கிரியைகளின் தீமையிலிருந்தும் விடுவித்து சமாதானமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களின் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பல்வேறு ஏமாற்றங்களோடும் தோல்விகளோடும் வாழுகிறவர்களின் மன காயங்கள் ஆற்றப்படவும் தங்களது அருமையானவர்களை இழக்க கொடுத்த குடும்பத்தினரின் ஆறுதலுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஆறுதலின் தேவன் தாமே இரக்கம் செய்வீராக. பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கும் தனிமையில் நடக்க முடியாமல் படுக்கையில் உள்ளவர்களுக்கும் கர்த்தர் உதவிக்கரம் நீட்டி உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய், ஒவ்வொருவரும் பாதுகாப்பாய் வாழ தேவன் அனுகிரகம் செய்தருள வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் சமாதானம் நிலவவும், போர் பதட்டங்கள் நீங்கவும், தீவிரவாதிகளின் சதி திட்டங்கள் அபத்தமாக்கப்படவும், அவைகள் செயலற்று போகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் சமாதானமான அமைதலான வாழ்க்கை வாழவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பயங்கரவாதிகளின் தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்ற உதவிகளும் கர்த்தரால் வரும் சமாதானமும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம், அப்பம், தண்ணீர், வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்கள் தவிர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், அவர்தம் குடும்பத்தினர், ஸ்தாபன பொ- பொறுப்பாளர்கள் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து தேவனை மகிமைப்படுத்தி வாழ தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கான பதிலை தருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.